அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் ஷாப் நேர்காணலில் இன்று எனக்கு அனுபவமானது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அப்ளை பண்ணியிருந்தேன். அதாவது இணைப்பதிவாளர் அலுவலகத்தில் ஜேஆர் ஆஃபீஸில் தான் இன்றைக்கி இன்டர்வியூ நடந்துச்சு. காலையில் எட்டு முப்பது பேட்ச் தான் எனக்கு. நான் எட்டு பத்துக்கெல்லாம் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா குழு ஒன்று இரண்டு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்படின்னா குழு ஒன்று யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா அவங்கள உள்ளே விட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பதிமூணாவது குழு. உள்ளே போனோடனையும் அங்கே வந்து குழு எண் பதிமூணு பதினான்கு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எழுதி ஒட்டி இருந்துச்சு. மொத்தம் பதினேழு குழு இருந்துச்சு. எனக்கு வந்து பதிமூணாவது குழு. அதுக்கு நேராக வந்து சேர் போட்டிருந்தாங்க. அதில் வந்து வரிசையாக உட்கார சொன்னாங்க. அதுக்கப்புறம் நமக்கு முன்னாடி வெரிஃபிகேஷன் டீம்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் இருக்காங்க, ஆஃபீஸர்ஸ் வந்து இருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்களா வெரிஃபை வெரிஃபை பண்ணி வந்து இன்டர்வியூக்கு உள்ளே அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன மாதிரி கேட்டாங்கன்னா, plus two mark sheet, tenth mark sheet, community certificate, அப்புறம் டிசி, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு மெயினாக கேட்டாங்க. இல்லாட்டி ரேஷன் கார்டு கேட்டாங்க. ஏதாச்சும் ஒன்று வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கிட்ட பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருந்தது. அதுவும் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட்டும் கொடுத்தேன். இது மட்டும்தான் சர்டிஃபிகேட்ஸை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ஃபோட்டோ கேட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு செட்டு செராக்ஸ் கேட்டாங்க. அதாவது tenth, twelfth, community, T C, P S T M, first graduate, இதில் ரெண்டு ரெண்டு செராக்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து நான் வீட்டிலேயே சைன் போட்டுட்டு போயிட்டேன், செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் அதை பின் பண்ணிவிட்டு ஒரு அட்டனன்ஸ் ஷீட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதில் வந்து நம்ம ஃபோட்டோ இருக்குது, சைன் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து நான் சைன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க, எங்கெங்கெல்லாம் வந்து எந்தெந்த சொசைட்டிலலாம் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்துட்டோம்னா ஒரு இருபத்தஞ்சி சொசைட்டி இருந்தது. அவ்வளோதான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேக்கண்டு அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சி இருந்துச்சு. இந்த சைடு ஒரு சீட்டு கொடுத்து ஒரு அஞ்சு சொசைட்டியை வந்து நீங்கள் எழுதுங்க, அவங்கள அஞ்சு சொசைட்டி எழுதுங்க, ப்ரிப்பரன்ஸ் வந்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் அந்த இருபத்தஞ்சுலேயே பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரே ஒரு ஊர் தான், எங்கள் பக்கத்து ஊர் ஒன்று தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு ஊர் தெரிஞ்சு, மற்ற ஊர் எதுவுமே தெரியல, எல்லாம் ரொம்ப தூரம் தூரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், சார் எங்கள் ஊர் எங்கள் ஊர் கெ இல்லை சார் இதில் அப்படின்னு சொன்னேன். இங்கே தாம்மா வேக்கண்ட் இருக்குது, நீங்கள் வந்து இதில் எது தெரியுதோ அதை வந்து ஃபஸ்ட்டில் வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு நான் ஒரு மூணு எழுதினேன். மொத்தம் அஞ்சு இருந்துச்சு. அஞ்சையுமே எழுத சொன்னாங்க. நான் மூ கம்பல்சரி மூணு எழுதணுமா, நான் வந்து மூணு எழுதிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வெரிஃபிகேஷன் டீம்லேருந்து ஒருத்தவங்க, மொத்தம் மூணு பேர் இருந்தாங்களே, அதில் ஒருத்தவங்க வந்து என்னை வந்து இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதாவது மேலே மாடியில் தான் நடந்துச்சு. அங்கே இந்த ரூமில் வந்து குழு எண் ஒன்று இரண்டு மூன்றுன்னு ஒட்டியிருந்தாங்க. எனக்கு பதிமூணாவது குழு. அங்கே போயிட்டு என்னோடய சர்டிஃபிகேட்லாம் அந்த சார் வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. நான் வந்து பேக்கை வெளியில் வச்சுட்டு இப்படி உள்ளே போனேன். அவங்க மூணு பேர் இருந்தாங்க. மூணு பேருமே லேடிஸ் தான் எனக்கு. அவங்க வந்து உள்ளே வாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் போனாக்கில் நான் உள்ள போனாக்கில் உள்ளே உட்காரல.
உட்காருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்புறம் நான் உட்காந்தேன். அதுக்கப்புறம் என்னென்னா அங்கேயும் ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதாவது என்னோடய ஃபோட்டோ போட்டு பக்கத்தில் சைன் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்புறம் சைன் பண்ணேன். அதுக்கப்புறம் உங்களை பற்றி சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் தா என்னோடய தாலுக்கா சொல்லி இந்த ஊர்லேருந்து நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் நான் வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கேம்மா படிச்சிங்க, டிகிரி பிஜி டிகிரி யூஜி டிகிரிலாம் எங்கேம்மா படிச்சிங்க, எந்த இயர் படிச்சிங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் உங்கள் ஊர்லேருந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுமா அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சு மேம் அப்படின்னு சொன்னேன். எவ்வளோ கிலோமீட்டர்னு கேட்டாங்க. முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், அதாவது எங்கள் ஊர்லேருந்து புதுக்கோட்டைக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மேம் அப்படின்னு சொன்னேன். இங்கே எப்படி வந்தீங்கன்னு கேட்டால் அப்போ ஆட்டோவில் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிம்மா நீங்கள் ரேஷன் கடையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் வந்து ரேஷன் கடை வந்து ஒரு கூட்டுறவுத்துறையில் கூட்டுறவுத்துறை மூலமாக ரேஷன் கடையானது இயங்குது அப்படின்னு சொன்னேன். இப்போ ரேஷன் கடையில் மக்களுக்கு தேவையான உணவு பொருள் உணவுப் பொருட்கள், அதாவது அத்தியாவசிய பொருட்களை வந்து ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க, அதை வந்து மானிய விலையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நீங்கள் ரேஷன் கடையில் பொருள்லாம் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. வாங்குவோம் அப்படின்னு சொன்னேன். இந்த பொருட்கள்லாம் வாங்கி பயன்படுத்துவீங்களான்னு கேட்டாங்க. பயன்படுத்துவோம் மேம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு டைப்ஸ் இருக்குல்ல, எத்தனை டைப்ஸ்ன்னு கேட்டாங்க. அப்போ அஞ்சு டைப்ஸ்ன்னு சொல்லி அந்த அதை பற்றி தெளிவாக சொன்னேன். அதுக்கப்புறம் பிஹெச்ஹெச் என்பிஹெச்ஹெச் அதுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதாவது பிஹெச்ஹெச்னா ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர், அது வந்து முன்னுரிமை பெற்ற அட்டை. என்பிஹெச்ஹெச்னா நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர், முன்னுரிமை இல்லாத அட்டை அப்படின்னு சொன்னேன். எப்படிம்மா அதை பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நம்மளோட வருமானத்தை பொறுத்து, நம்மளோட இன்கம்மை வச்சு தான் அதை அந்த கார்டை வந்து பிரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மேஜர்மா முடிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன கேட்டாங்கன்னா, கைரேகை பதிவு பண்ணுற மெஷின் இருக்கு இல்லையா அந்த ரேஷன் கடையில், அதோட பேர் கேட்டாங்க. இபிஓஎஸ் அப்படின்னு சொன்னேன். எலக்ட்ரானிக் பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்டோன்னு டக்குன்னு உடனே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் க கைரேகை பதிவு பண்ணுறோம்ல அந்த கியூஆர் கோடு, அது அதை என்னம்மா சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் அது கியூஆர் கோடு தானே அப்படின்னு நினச்சிட்டு கியூஆர் கோடு மேம் அவங்களும் அதான் சொன்னாங்க, நானும் கியூஆர் கோடு மேம் அப்படின்னேன். அதை எப்படிம்மா சொல்லுவோம் அப்படின்னாங்க. பயோமெட்ரிக் அப்படின்னு சொன்னேன். நான் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு சொன்னோடனே அது சம்மந்தமாக கேட்கலாங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல, பயோமெட்ரிக்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பிடிஎஸ் இருக்குல்ல அது என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் மேம். இது வந்து பொது விநியோக திட்டத்தில் உள்ள ஒரு செயலி. இதில் வந்து அதாவது பொருட்கள் குடோ குடோன்ஸில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் ரேஷன் கடை ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறது. அதுக்கப்புறம் பொருட்களோட ஸ்டாக்ஸு எல்லாத்தையுமே பார்க்கலாம். அதாவது கடை திறந்துருக்கா க்ளோஸில் இருக்கா அப்படிங்கிற முழு தகவலையும் அந்த இந்த பிடிஎஸ் ஆப் மூலமாக பார்க்கலாம் மேம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஏஐனா என்னென்னு கேட்டாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக்டோட கலெக்டர் கேட்டாங்க, அருணா ஐஏஎஸ்ன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் உணவுத்துறை அமைச்சர் யாருமா அப்படின்னு கேட்டாங்க.
அர சக்கரபாணி அவர்கள், மாண்புமிகு அர சக்கரபாணி அவர்கள் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் கேட்டாங்க, திரௌபதி முர்மு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தமிழ் புதல்வன் திட்டத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. எனக்கு டக்குன்னு என்னடா இதெல்லாம் கேட்டு வந்த டப்பு இப்படி கேட்டாங்களே அப்படின்ட்டு தமிழ் புதல்வன். அப்புறம் நான் வந்து காலேஜில் வந்து ஆயரூபா வந்து வாங்கிட்டு இருந்தேன். அதாவது புதுமை பெண் திட்டம் மூலமாக ஆயரூபா வாங்கிட்டு இருந்தேன். அதனால் தமிழ் புதல்வன் என் தம்பி இப்போ தான் காலேஜில் சேர்த்தோமா, அதுக்கு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நான் தான் எழுதி கொடுத்தேன். அது ஞாபகம் வந்தது. சரின்ட்டு அப்போ காலேஜில் படிக்கிற, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்க கா கல்லூரியில் சேர்றப்ப அங்கே படித்து முடிக்கிற வரைக்கும் மாதம் ஆயரூபா க தருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ம் ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு புதுமை பெண் திட்டத்தை பற்றி அவங்க கேட்டாங்க. அப்போ சொன்னேன், காலேஜ் படிக்கிற பொண்ணு பொண்ணுங்களுக்கு வந்து இந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழே வந்து ஆயரூபா வந்து வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் ஓகேம்மா, ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குவீங்களா, என்னென்ன பொருட்கள் எவ்வளோ விலையில விற்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. அரிசி கோதுமை இலவசம், மற்றபடி இந்த ச சர்க்கரை இருபத்தஞ்சி ரூபா, பருப்பு முப்பது ரூபா, ஆயில் முப்பது ரூபா அப்படின்னு சொன்னேன். டீ தூள் எவ்வளோன்னு கேட்டாங்க. டீ தூள் தெரியலை மேம், எங்கள் கடையில் டீ தூள்லாம் விற்கிற ம விற்கிறது கிடையாது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சேல்ஸ்மேன்னா யார் அப்படின்னு கேட்டாங்க. சேல்ஸ்மேன்னா விற்பனையாளர் அப்படின்னு சொன்னேன். ம் சரி ஓகே, சேல்ஸ்மேனுக்கு எவ்வளோ சேலரி அப்படின்னு கேட்டாங்க. ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னேன். ச அதுக்கப்புறம் பார்த்தாங்க. அப்புறம் பார்த்துட்டு சரி ஓகேம்மா நீங்கள் வாங்கம்மா அப்படின்னாங்க. சரி okay okay madam, thank you madam சொல்லிட்டு இப்படி ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் எந்த கேள்விக்கும் தப்பாக சொல்லலை, தவறாக சொல்லலை. இல்லைம்மா இது இல்லைம்மா வேறு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லலை. நான் எல்லாமே கரெக்டாக சொன்னேன். என்ன இது என்கிட்ட தான் நிறையா கேள்வி கேட்டாங்களான்னு தெரியல, ரொம்ப நேரமாக கேட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. போன டைம் இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கும் இந்த டைம் அட்டன் பண்ணதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நான் போன வருஷம் அட்டன் பண்ணியிருந்தேன். அப்போ எனக்கு அரிசி இலவசம்னு தெரியும், மற்ற எந்த பொருளோட ரேட்டு எதுவுமே எனக்கு தெரியாது. அதே போல் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பேர் மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டு போனேன் போன டைம். நிறைய கேள்விக்கு எனக்கு ஆன்சரே தெரியலை. அமைச்சர்களை பற்றி கேட்டாங்க, நான் எங்களோட மாவட்டத்தில் உள்ள அமைச்சர் கேட்டாங்க. இந்த டைம் வந்து அதை பற்றி எதுவுமே கேட்கல. எங்கள் மாவட்டத்தை பற்றி பார்த்துருந்தேன். ஆனால் அது ஐஏஎஸ் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம மாவட்டத்தோட கலெக்டர் பேர் கேட்டிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் செலக்ட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கேள்விக்குமே நான் ஆன்சர் சரியாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் முதல் பட்டதாரி சான்று கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் நான் ஒன்றாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தேன். அந்த சான்று கொடுத்துருந்தேன். நான் வந்து இன்டர்வியூ செலக்ட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன், தெரியல.
இது வரைக்கும் சொன்னது என்னோடய அனுபவத்தை பற்றி தான். இப்படி தான் எனக்கு இன்டர்வியூவானது இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்களும் பயப்படாமல் நல்லா தெளிவாக போல்டாக போங்க. இது வரைக்கும் சொன்னது என்னோடய அனுபவத்தை பற்றி தான். இப்படி தான் எனக்கு இன்டர்வியூவானது இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்களும் பயப்படாமல் நல்லா தெளிவாக போல்டாக போங்க. தெளிவாக ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை நல்லா போல்டாக பண்ணுங்கள். பயப்படாதீங்க. இங்கே.